இந்த வேலை கிடைப்பதற்கு ஏதாவது பர்டிகுலரா நல்ல ஆலயங்கள் இருக்கிறதா, இந்த ஆலயத்திற்கு போனா மாற்றங்கள் உண்டா அப்படின்னா அதற்கும் ஒரு ஆலயம் இருக்கிறது. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க திருமுருகன் பூண்டி அப்படின்னு tirupur பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. இங்க முருகப்பெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா மிகப்பெரிய வரங்களை வாரி வாரி வழங்குகிறார் திருமுருகன் பூண்டியில. அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமான் அந்த ஆலயத்தில் சுயம்பாக வீற்றிருக்கிறார். இந்த ஆலயத்திற்கு நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லுகின்ற பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வேலை அமையும். வெளிநாடு சார்ந்த முயற்சிகளில் வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுல எங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் இருக்கணும், வெளிநாட்டுல போயிட்டு நல்லபடியா எங்களுக்கு செட்டில் ஆகணும், பாஸ்போர்ட், விசா, இந்த மாதிரி எந்த சிக்கல்கள் இருந்தாலும் நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல திருமுருகன் பூண்டியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அங்கு இருக்கக்கூடிய முருகநாத சுவாமி, இறைவன் பெயர் என்னன்னா இறைவன் சிவபெருமானுடைய பெயர் முருகநாத சுவாமி. எப்படி ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமியோ இங்க இருக்க இருக்க இருக்கக்கூடிய இறைவன் பெயர் முருகநாத சுவாமி. ஏன்னா முருகப்பெருமான் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிக்கணுன்றதுக்காக சிவபெருமானை பூஜித்ததினால் முருகன் பூஜித்த இறைவன் முருகநாத சுவாமி என்ற ஒரு பெயரோடு இறைவன் இங்கு அழைக்கப்படுகிறார். இந்த இறைவனை நீங்க வழிபாடு செய்து அந்த ஊர்ல என்ன இருக்குன்னா பக்கத்துல கேது பகவானுடைய சன்னதியும் இருக்கிறது. சோ அந்த கேது பகவானையும் இங்க இருக்கக்கூடிய இறைவன் முருகப்பெருமான் இறைவியாரையும் நீங்கள் சேர்ந்து வழிபட்டு நீங்க வேலை சம்பந்தப்பட்டு எது முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வெளிநாடு தொடர்புகளுக்கு இது நூறு சதவீதம் வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆலயம். உங்க பிள்ளைகள்லாம் வெளிநாடுக்கு ஒரு நல்ல காலேஜ்ல ஒரு சீட் வேணும், நல்ல லைஃப் தேவைப்படுது, போய் எங்கேயோ செட்டில்ட் ஆகணும், வளரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த ஆலயம் அதற்கு ஒரு மிகப்பெரிய தீர்வு.